காற்றோடு பட்டம் போல, இந்த காற்றோடு பட்டம் போல, காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான். அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு என்று நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாமூச்சியா? இந்த மண் மேலே இப்போது நான் தான் சாட்சியா? காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான். அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். பக்கத்துல வாழும்போது உன் அருமை தெரியல, உன் அருமை தெரியும் போது பக்கம் நீ இல்ல. தன்னந்தனி படகு போல தத்தளி.
நம்ம கவின் பிரியா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். சுகுமார் வந்து ரோடு ஆக்சிடென்ட்ல வந்து அடிபட்டு இருந்தாரு. அவங்களுக்காக உதவி செய்யறதுக்காக நாங்கள் வந்து இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார். என் பேர் வந்து கவின் பிரியா. என் வீட்டுக்கார் பேர் சுகுமார். எனக்கு 1.5 வயசில் ஒரு குழந்தை இருக்குது. என் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா சாலை விபத்தில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். ஹாஸ்பிட்டலில் வந்து போதிய அமௌண்ட் என்னால் அமௌண்ட் வந்து ரெடி பண்ண முடியல. அதனால் நான் உதவும் உறவுகள்லேருந்து ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தேன், உதவி கேட்டிருந்தேன். அதனால் வந்து அவங்க வந்து என் வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களால முடிஞ்ச 20,000 கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாத்துக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க சார்.